சினிமாவுக்கு சென்சார் போர்டு இருக்கு. ஆனா அந்த சென்சார் போர்டுனாலேயே பல சினிமா, நல்ல சினிமா வராம இருக்குன்னு புகார் இருக்கு. மற்றபடி ஓவியம், ஓவியத்துக்கு யாரும் அவ்வளவு சென்சார்ஷிப் வைக்கிறது இல்லை. இருந்தாலும் எம் எஃப் ஹுசைனோட பிரச்சனை எல்லாம் வந்தது. இலக்கியத்துக்கு எந்த நாட்டிலையும் தணிக்கை முறை அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால ஆஸ்கார் வைல்டு அது மாதிரியான டி எச் லாரன்ஸ் அந்த மாதிரி பல எழுத்தாளர்கள் அரசாங்கத்தால ஒடுக்கப்பட்டிருக்காங்க. பல லத்தீன் அமெரிக்க நாடுகள்ல எழுத்தாளர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா அதெல்லாமே ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னால, அல்லது சமகாலத்தில் நடந்தா அது டிக்டேட்டர்ஷிப், சர்வாதிகாரம் இருக்கிற நாடுகள்ல தான் அந்த மாதிரிலாம் நடக்கிறது உண்டு. இப்ப ஜனநாயக நாடுங்கும் போது இங்க வந்து சினிமா, ஓவியம் அதெல்லாம் வந்து இது எழுத்தோட சம்மந்தப்படுத்த முடியாது. ஏன்னா எழுத்துங்கிறது ஒரு வேற விதமான ஒரு ஆர்ட் ஃபார்ம். இங்க வந்து மற்ற ஓவியர் மாதிரியோ சினிமா கலைஞர் மாதிரியோ எழுத்துக்கு வந்து பெரிய சன்மானம்லாம் கிடையாது. இவங்க வந்து தன்னோட வாழ்க்கையே தன்னோட பல விஷயங்களை தியாகம் பண்ணி உருக்கி அப்படி பலி கொடுத்து தான் வந்து எழுத்தாளர்கள். எந்த எழுத்தாளர்களும் முழு நேர எழுத்தாளர்களெல்லாம் இருக்கிறது இல்லை. வேற ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இந்த சமூகத்துக்கு சில விஷயங்களை ஏதோ ஒரு விஷயத்த தான் கண்ட உண்மையில சொல்லணும் அப்படிங்கிறது தான் எழுத்தாளரோட இது. ஸோ எழுத்தாளர்கள்னாலே ஒரு காலத்தோட குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொல்லை வந்து படமா பார்க்கும்போது யாரும் வந்து ஆட்சேபனை சொல்றது இல்லை. ஏதோ ஏதோ ஒரு சொல் ஆட்சேபனைக்குரிய சொல்லாக கருதப்படுற ஒரு சொல், அது வந்து படமா பார்க்கும்போது ஒரு பெண் உருவத்தை எடுத்துங்க, அதை வந்து ஒரு படமா ஒரு அதை அந்த மாதிரி ஒரு ஆட்சேபனைக்குரிய முறையில முறையில வந்து படமா போட்டா, பத்திரிகைகள்ல எல்லாம் போட்டா யாரும் அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஆனா அதே வந்து ஒரு ஒரு சொல்லா சொல்லிட்டா அது வந்து பெரிய தணிக்கை, பெரிய கலை, ஒரு பெரிய ஆரவாரத்தை ஏற்படுத்துகிறது. அது வந்து எழுத்துக்கு உள்ள ஒரு தனி இது. அதனால இந்த எழுத்தை வந்து ஒவ்வொருத்தரும் ரெஸ்பான்சிபிளா அந்த ரைட்டிங்கை வந்து உருவாக்குற அந்த ரைட்டர்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிளா உருவாக்கணுமே தவிர இதுக்கு தணிக்கை அது இதெல்லாம் பண்ணோம்னா யாருக்கிட்ட கேட்டு எழுதுறதுங்கிற மாதிரிலாம் ஆயிடும். அப்புறம் எழுத்தாளர்களோட அந்த சுதந்திரமான அந்த காலத்தின் குரல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்க முடியாது. நான் வந்து போலீஸ் கமிஷனரோட பர்மிஷன் வாங்கிட்டு எழுதணும், அப்புறம் இல்லைன்னா அரசாங்கத்தோட பர்மிஷன் வாங்கிட்டு எழுதணும், இப்படிலாம் ஆயிடும். இந்த இலக்கியமோ நல்ல சினிமாவோ பார்த்து பழகாதனால நம்மளுக்கு நமக்கு அந்நியமா இருக்கிற எல்லா விஷயமுமே, எனக்கு அந்நியமாக இருக்கிற மொழி, அதாவது உங்களோட மொழி, எனக்கு அந்நியமா இருக்கிற கலாச்சாரம், உணவு. நான் இப்ப சைவம் சாப்பிட்றேன்னு வச்சுங்களேன், நீங்க ஒரு பேச்சுக்கு அசைவம் சாப்பிட்ற ஆளா இருந்தா உங்களை பார்த்து நான் அசூயையா முகச்சுளிப்பு செய்யணும். அதாவது என்னன்னா அந்நியமா இருக்கிற எல்லாமே வெறுப்ப வெறுக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு மனோபாவம் இன்னைக்கு வந்தாச்சு. அதனால சகிப்புத்தன்மையே இல்லாம போறதுதான் முதல்ல வந்து நம்மளுடைய துக்கத்துக்கும் துயரத்துக்கும் காரணம். இந்த சகிப்புத்தன்மை, மனித அன்பு, அப்புறம் பிரபஞ்சத்துல நம் பிரபஞ்சம்லாம் பெரிய வார்த்தை விடுங்க, நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ்ந்து வாழறோம், விசிட் பண்றோம், இந்த உலகத்துக்கு விசிட் பண்ண வந்திருக்கோம், வர்றோம் போறோம் இல்லையா? அந்த மாதிரி மரம், செடி, கொடி, நாய், பூனை, இதுக்கெல்லாமும் உரிமை இருக்குல்ல. அதை தூக்கி மாடியில இருந்து போட்டுட்டு ஒரு ஐம்பது ரூபா ஃபைனை கட்டிட்டு போயிட்டு இருக்கோம். இப்படி இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் இலக்கியம் படிக்காததுதான். இப்ப நீங்க புக் ஃபேர் வந்து கோடி கோடியா புக்கு விற்கிதுன்னா நிறைய பேர் சந்தோஷமா சொல்றாங்க. அங்க விற்கிற புக்லாம் என்ன புக்கு? சமையல் கலை, பணம் சம்பாதிப்பது எப்படி, டிக்ஷனரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ், இந்த மாதிரி புக்கு தானே விற்கிது. எல்லாமே வந்து நீங்க பணம் சம்மந்தப்பட்டது. படிப்புங்கிறது பணம் சம்பந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு. இப்ப என் பிள்ளைய டாக்டருக்கு படி, இப்ப பணம் சம்பாதி அப்படிங்கிற இதுலயே ஒரு இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ற மாதிரியே படிக்க வச்சு பணம் சம்பாதிக்கிறதையே குறிக்கோளா ஒரு சமூகம் இருந்துச்சுன்னா அப்புறம் அந்த சமூகம் எப்படி உருப்பிடும்? ஒரே கலாட்டா தான், ஒரே கொலை தான், கொள்ளை தான், தற்கொலை தான். அப்போ பணம் சம்பாதி பணங்கிறது வாழ்க்கைக்கு எசென்சியலான ஒரு விஷயம், தேவையான விஷயம். ஆனா அதுவே உயிர் மூச்சு இல்லை இல்ல. இதை சொல்றது எதுன்னா இலக்கியம் தான். அப்ப இலக்கியம்னா என்ன அப்படின்னு தேடி போகணும். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பாரதியோட க்ளோஸ் பண்ணிட்டோம். சங்க இலக்கியம், ஆண்டாள், நான் நாலாயிரத்துக்கு பிரபந்தம், பாரதி. இலக்கியம்னா என்ன? நீங்க இலக்கிய கிளாஸ் எல்லாம் போய் பாருங்க, M M M A B A லெவல்ல காலேஜ்ல எல்லாம் எல்லாம் பாரதியோட நின்றுடுவாங்க. சமகால இலக்கியம் என்ன செய்தி? கம்பராமாயணம் படிக்க கஷ்டமா இருக்கு, அதை நாங்க வந்து சினிமாவே பார்த்துருவோம். ஆனா இப்ப சமகால இலக்கியம் இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? அப்புறம் நிறைய பேருக்கு வந்து புத்தகத்துக்கும் பத்திரிகைக்குமே வித்தியாசம் தெரியல. பத்திரிகையை படிக்கிறது புத்தகம் படிக்கிறதுன்னு நினைச்சிருக்க. பத்திரிகையில செய்தியை தான் படிக்க முடியும், புத்தகத்துலதான் நீங்க வந்து வாழ்க்கையை படிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை மேம்படுத்திக்கணும்னா, இன்னும் கொஞ்சம் நல்ல மனுஷனா இருக்கணும்னா இலக்கியம் படிக்கணும். இலக்கியம் படிச்சாதான் உங்களுக்கு வந்து இந்த சென்சார்ஷிப் பத்தியோ, அடுத்த மனுஷனை எப்படி எதிர்கொள்றது, அடுத்த கலாச்சாரத்தை எப்படி எதிர்கொள்றது, அடுத்தவங்க சாப்பிடுற உணவை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறது. இல்லைன்னா நம்ம நினைக்கிறது தான். அப்படியான இது ஏன் இலக்கியம் இலக்கியம் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு மோட்டோ நம்ம தமிழ்நாட்டு இதுல சொல்றோம்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர். கேளீர்னா சொந்தக்காரர். எல்லா ஊரும் என் ஊரு தான், எல்லா நாடும் என்னோட சொந்த ஊரு தான். யாதும் ஊரே, எல்லா ஊரும் என் ஊரு தான், யாவரும் கேளீர், எல்லாம் என்னோட சொந்தக்காரன் தான். அதனால நீங்க வந்து என்ன உணவு சாப்பிட்டாலும் அது என்னோட ஒரு சகா, நீங்க என்னோட ஒரு ஃப்ரெண்டு. அப்படிதான் நம்ம வந்து எப்ப ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கணியன் பூங்குன்றன்னு ஒரு கவிஞன் சொல்லியிருக்கான். ஆனா இன்னைக்கு நம்ம இலக்கியம் தெரியாதனால நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு, நான் சாப்பிடுற உணவு தான் ஒரே உணவு, நான் சாப்பிடுற நான் கும்பிடுற கடவுள் தான் ஒரே கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடிச்சுட்டு கிடக்கும். சங்க காலத்துல இருந்து சரி, திருவள்ளுவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்க இருந்தாலும் இப்ப திருவள்ளுவர் வந்து அவருடைய எல்லாரும் கடவுள் வாழ்த்துன்னு பாடும்போது இவர் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு எழுதுறாரு. அது ஒரு பெரிய கலகம் தான். அவரோட காலகட்டத்துல அவர் சொன்ன பல விஷயங்கள் வந்து கலகம் தான். பாரதி காலகட்டத்துல அவரோட அவர் சொன்ன பல்வேறு விஷயங்கள் கிட்டத்தட்ட அத்தனை விஷயமுமே கலகமான சமூகத்துல வந்து கொந்தளிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களா தான் இருந்தது. அதுக்காக பாரதியை வந்து ஜெயிலில் போடணும்லாம் இது பண்ணாங்க. அவரு பாண்டிச்சேரியில வந்து கொஞ்ச நாள் இருந்தாரு. இதுக்கெல்லாம் ஒரு பர்மிஷன் வாங்கிட்டு இது பண்ணணும், தணிக்கை முறை வைக்கணும் அப்படின்னா எழுத்தே இல்லாம போயிடும், இலக்கியம்ங்கிறதே இல்லாம போயிடும். ஏற்கனவே எழுத்து வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், இங்க இலக்கியத்துக்கு எந்த மரியாதை இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆஹ் அடையாளமே இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து யாரும் இலக்கிய நூல்களை படிக்கிறதே கிடையாது. அப்படி எழுத்தாளன்னா இந்த பெருமாள் முருகன் விஷயத்தினாலதான் ஒரு எழுத்தாளன்னு ஒரு ஒரு இனம் இருக்கிறதே வந்து ஒரு பிரிவு இருக்கிறதே வந்து அடையாளமே தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாலெல்லாம் எழுத்தாளன்னா இப்போ என்ன கூட நான் நிறைய பேர்கிட்ட எழுத்தாளர்லாம் அறிமுகப்படுத்தாதீங்க, ஏன்னா அறிமுகப்படுத்தும் போதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான ரொம்ப அசம்பாவிதமான இதுதான். ஒரு வைஸ் சான்சலர்கிட்ட என்ன அறிமுகப்படுத்துறாங்க, அவருக்கு நான் என்ன பேரே கேள்விப்பட்டதில்லை. அவரு பாவம், அவர் வந்து சொல்றாரு, உங்களை நான் வந்து டிவியில பார்த்துருக்கேங்கிறாரு. ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரே என்னை வந்து ஒரு எழுத்தாளரை நான் ஒரு எழுபது எண்பது புத்தகம் எழுதியிருக்கேன், நான் டிவியில பார்த்தேன் அப்படின்னு அந்த முக அடையாளம் தான் தெரியுது ஒழிஞ்சு. இப்படி இருக்கிற ஒரு நாட்டுல நம்ம எப்படி இதுக்கு தணிக்கை அதெல்லாம் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க.